செலிப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது தொகுப்பாளினி அப்புறம் வந்து நடிகையும் ஆன ஐஸ்வர்யா அவங்க வந்து இந்த மேடைக்கு அருகே நின்றுருந்துக்கிறாங்க. தனுஷை நோக்கி ஃபேன்ஸ் வந்து வந்திருக்காங்க. வந்த பொழுது அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு பாலியல் சீண்டல் நடந்திருப்பதாக ஒரு தகவல். நான் வீடியோவில் முடிச்சு நான் அந்த சோஷியல் மீடியாவில் வைரல் ஆச்சு. ஒருத்தனை கொண்டு செம அடி அடிக்குது. ஃபேன்ஸ் அப்படின்னா அவங்களோட அந்த அந்த குணம் அதுதான். நாம் கடந்த பொங்கல் போன வருஷத்துக்கு அப்புறம் வாரிசு துணிவு சமயத்தில் பார்த்தோம் எப்படின்னு ஒரு தேட்டர் ரணகணம் பண்ணாங்க. இப்போ கேப்டன் மில்லருக்கு வருவோம். இது வந்து ஒரு அநாகரிகமான ஒரு செயல் தான். இது மிக மிக அநாகரிகமான ஒரு செயல். இப்போ எவ்வளோ பவுன்சர்ஸு, இப்போ தனுஷ்லாம் வந்து ஒரு சாதாரண ஹீரோ கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அப்புறம் வந்து மேடை கிட்ட வந்து ஃபேன்ஸ் அனுமதிச்சிடுவாங்களா அப்படின்னு இப்படி தான் ஒரு ப்ரொமோஷன் தேடணுமா?
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றியும் சினிமா அப்டேட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்கு senior journalist Cheyyar Balu sir தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
நேற்று வந்து தனுஷ் அவர்களுடைய கேப்டன் மில்லர் படத்துடைய ஆடியோ லான்ச் நேற்று வந்து நெஹ்ரு ஸ்டேடியமில் நடந்துச்சு. பொதுவாகவே ஆடியோ லான்ச் அப்படின்னு சொன்னாலே வந்து அந்த ஃபேன்ஸ் எல்லாமே வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணுறதுக்கான, அவங்களுடைய ஸ்டாரை செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு நாட்கள் தான். பட் நேற்று செலிப்ரேஷனும் தாண்டி ஒரு சர்ச்சை ஒன்று கிளம்பிச்சு. அது இன்னைக்கு வந்து பூதாங்கரமாக சோஷியல் மீடியாஸில் பரவிட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன சார் ஆக்சுவலாக அங்கே நடந்துச்சு அண்ட் என்ன பிரச்சனை?
இல்லைங்க, செலிப்ரேஷன் நடந்ததை கேட்குறீங்களா, அந்த சர்ச்சையை கேட்குறீங்களா?
சர்ச்சையை கேட்குறேன்.
சர்ச்சை, ஆமாம், இப்போது வைரல் ஆகிட்டுருக்கு. குறிப்பாக அதான் அந்த செலிப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது தொகுப்பாளினி அப்புறம் வந்து நடிகையும் ஆன ஐஸ்வர்யா அவங்க வந்து இந்த மேடைக்கு அருகே நின்றுருந்துக்கிறாங்க. தனுஷை நோக்கி ஃபேன்ஸ் வந்து வந்திருக்காங்க. வந்த பொழுது அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு பாலியல் சீண்டல் நடந்திருப்பதாக ஒரு தகவல். நான் வீடியோவில் முடிச்சு நான் அந்த சோஷியல் மீடியாவில் வைரல் ஆச்சு. ஒருத்தனை கொண்டு செம அடி அடிக்குது அந்த பொண்ணு வந்து பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்குது. அவன் டப்புன்னு காலில் விழுந்து கும்பிட்டு ஓட பார்க்குறான். அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. நீ காலில் விழுந்து ஓட பார்த்தா நான் விட்டுருவேனா அப்படின்னு கேட்டிருக்கு. இது இது இந்த ஃபேன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் ஏன் இந்த மாதிரியான ஒரு இது நடக்குது அப்படின்னு சில இடங்களில் வந்து கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு மேடை நோக்கி அந்த ஃபேன்ஸ் வர அளவுக்கு பாதுகாப்பு இல்லையா? தனியார் பவுன்சர்ஸ் தான் வச்சுருப்பாங்க அவங்க. அது என்ன இதில் நடந்தது, ஏன் இந்த பாப்பா அங்கே உட்காந்துருந்தது? கிட்டத்தட்ட ஒரு ஒரு சின்ன ரோல் கூட அந்த படத்தில் பண்ணியிருக்கு போல இருக்குது.
ஸோ இப்போ பெரும்பாலும் இருக்க எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, ஃபேன்ஸ் எல்லாமே வந்து ஒரு தடுப்பு அதுக்கு அந்த சைடு தான் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க, யாருமே கிட்ட நெருங்க முடியாமல் பார்க்குற மாதிரி.
ம்
ஏன்னா அவங்களுடைய ப்ரைவசி அந்த செக்யூரிட்டிக்காக. அப்படி இருக்கும் போதும் இந்த மாதிரி செயல்கள் நேற்று நடந்தது வந்து பாதுகாப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பியிருக்கு சார்.
இல்லை இல்லை உண்மையாக வந்துங்க நீங்கள் வந்து எல்லா ரசிகர்களையும் ஒவ்வொருத்தராக கண்காணிச்சுக்கலாம் இருக்க முடியாது. அதே சமயம் எல்லா ரசிகரும் ஒரே மாதிரியான மனநிலையும் இருக்க மாட்டாங்க. வந்து ஒரு த இதுவான விஷயந்தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக கூட வந்திருப்பாங்க. வந்து ஒவ்வொரு மாதிரினா உங்களுக்கு சொன்னால் தெரியும். வந்து நான் பொதுவாக வந்து தனுஷ் ரசிகர்னு சொல்ல, பொதுவாக வந்து அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர் மன்றம் சம்பந்தமான விழாக்கள், அப்புறம் வந்து இந்த மாதிரி பொதுநல விழாக்களில் அந்த மன்றம் சார்ந்தவர்கள்லாம் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயம்லாம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் மக்கள் இயக்கத்தில் அதை புஸ்ஸி ஆனந்த் ஒரு தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்கார். அதை சொல்லி தான் ஆகணும். குறிப்பாக வந்து இது மாதிரி கரெக்டாக வரணும், சரக்கு போட்டு வரக்கூடாது, அத்து மீறக்கூடாது, தேவையில்லாத கோஷம் எழுப்பக்கூடாது. இது ஆரம்பத்தில் கமலஹாசன் பண்ணிட்டார். கமலஹாசன் வந்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தை ஒரு கட்டத்தில் கலைச்சிட்டார்,
ஆமாம் சார்.
வேணாங்கன்ட்டார். அந்த நேரம் வந்து பூக்கடை, அவர் பேர் சரியாக ஞாபகம் இல்லை, அவர் ரொம்ப காலம் அவர் தான் இருந்தார். அவர் என்ன பண்ணார், திரும்ப வந்து பேசி, சார் உங்களுக்காக இவ்வளோ கோடான கோடி ரசிகர்கள் வந்து இது பண்ணுறாங்க, நீங்கள் புஸ்குன்னு கோல கலைச்சிட்டிங்க, என்னங்க அவங்கள வந்து வெறும் விசில் அடிச்சாங்க கொஞ்சம் மாதிரி பார்க்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அவங்க போஸ்டர் ஒட்டிக்கிறது இது பண்ணுறதுல எனக்கு துளி கூட இதுவும் இல்லை இல்லைன்னு அதை அப்படியே நற்பணி இயக்கமாக மாற்றுங்க அப்படின்னு. ஏறக்குறைய அவர் தான் வந்து முதல்ல அதை ஒரு ரசிகர் மன்றத்தை கட்சி மாதிரி வந்து உருவாக்குனவர் தான். அப்போ கூட ஒரு இன்சிடெண்ட் ஒன்று நடந்தது. அபூர்வ சகோதரர்கள் படத்துடைய வெள்ளி விழா. அந்த வெள்ளி விழா கொண்டாட்டம் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் நடந்தது. அப்போதைய சிஎம் கலைஞர் வந்து அதில் கலந்துக்கிட்டா இருந்தது. ஒரு எங்கெங்கும் பல ஊர்கள்லேருந்து வந்து வள்ளுவர் கோட்டம் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நெருக்கடியான ஏரியான்னு தெரியும் அது. அப்போ இன்னும் நெருக்கடியான ஏரியா. அந்த காம்பவுண்ட் சுவர்லாம் இப்போ பெருசாக போட்டிருக்காங்க. ஒரு சும்மா ஒரு நாலடி உயரத்தில் இருக்கிற காம்பவுண்ட் சுவரோட தான் இது இருந்திருக்குது அப்போ. இப்போ எல்லாம் வந்துட்ட பிறகு ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு கமலஹாசன் அப்படி வந்து எப்படியெல்லாம் ஏற்பாடெல்லாம் எப்படி நடந்திருக்கு ஏதுன்னு பார்க்குறதுக்காக வந்திருக்காரு. அப்போ இந்த ரசிகர் மன்ற அந்த மக்க நற்பணி இயக்க தலைவர் சொல்லியிருக்காரு, சார் வேணாம், நீங்கள் வர வேணாம், அவ்வளோ பேரும் வந்திருக்காங்க, அவ்வளோ கூட்டமும் உள்ளே வந்துடும், சின்ன இடம், கம்முனு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காதில் வாங்காமல் உள்ளே போயிட்டார். உள்ளே போயிட்டோன்னே அந்த காம்பவுண்ட் சுவர்லாம் எகிரி குச்சி வந்து கை கொடுக்கறதுவாகி அப்புறம் வந்து தடியடி நடத்தி டப்பு டிப்புன்னு அடித்து அதை ஒன்றுமே கண்டுக்காமல் இவர் கமலஹாசன் வந்துட்டார் அப்படின்னு ஒரு சர்ச்சை இருந்தது. அவர் வாட்டி எதுவுமே சொல்லாமல் அவ்வளோ பேரையும் போட்டு ச ஏன்னா சிஎம் வர நிகழ்ச்சி அடுத்து நீ ஏதாவது ஸ்டேஜு கீஜு உடச்சிட்டுனா என்ன பண்ணுறது அப்படின்றது அந்த காலகட்டத்தில் கூட என்ன வச்சு பார்த்தீங்களா, நான் சொன்னேனே நான் இவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அந்த அதாவது ரசிகர் மன்றம் வேணான்னு கலைச்சப்ப அதை நற்பணி இயக்கமாக அறிவித்து அவர்கிட்டே சொல்கிறார் இவர் வந்து, பார்த்தீங்களான்னு. இல்லை சார், நீங்கள் பண்ணது தவறு, வந்து அவங்கள வந்து ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு வந்துடலாம், அது உங்களால் முடியும் அப்படின்ட்டு அது அந்த கட்டுக்கோப்பான ஒரு விஷயத்துக்கு வந்து வந்துட்டாங்க. திரும்ப என்னென்னு சொன்னால் ஃபேன்ஸ் அப்படின்னா அவங்களுடைய அந்த அந்த குணம் அதுதான். நாம் கடந்த பொங்கல் போன வருஷத்துக்கு அப்புறம் வாரிசு துணிவு சமயத்தில் பார்த்தோம் எப்படின்னு ஒரு தேட்டர் ரணகணம் பண்ணாங்க. இப்போ கேப்டன் மில்லருக்கு வருவோம். இது வந்து ஒரு அநாகரிகமான ஒரு செயல் தான். இது வந்து மிக மிக அநாகரிகமான ஒரு செயல்.
சார், பலதரப்பட்ட சைட்லேருந்தும் வர கமெண்ட்ஸ் என்னன்னா, இது வந்து பட ப்ரொமோஷனுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஏன்னா இதே தொகுப்பாளிக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ லான்ச் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. கூல் சுரேஷ் அவர்கள் அந்த மாலை போட்டு ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் பல தரப்புலேருந்து அந்த பட சைடுனே சொன்னாங்க ஒரு ப்ரொமோஷன் அது மாதிரிலாம் தான் விட்டுருக்காங்க அப்படின்னு. ஸோ இதுக்கும் நேற்று பலரும் சோஷியல் மீடியாவில் நெட்டிசன்ஸ் வந்து இல்லை இல்லை இது வந்து ப்ரொமோஷனுக்காக அவங்களே பண்ணுற வேலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நீங்கள் எப்படி சார் அதை பார்க்குறீங்க?
இல்லை, நான் கூல் சுரேஷ் அந்த நிகழ்ச்சி கூட நான் நேரடியாக பார்க்கல. நான் மன்சூர் அலிகானுடைய படம் சரக்கு படத்துக்கு அது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் மாதிரி தான் இருந்தது எனக்கு தோணுச்சு.
ஆமாம்,
ஏன்னா பேசிக்கிட்டே வந்து டக்குன்னு தூக்கி ஒரு மாலையை போட்டு உடனே அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணாது, கொஞ்ச நேரம் பொறுத்து ரியாக்ட் பண்ணோம். இல்லை யாருடைய செட்டப் என்ன படத்துக்கு ப்ரொமோஷனுக்கா, இல்லை கூல் சுரேஷ் அப்போ தான் பிக் பாஸுக்கு போகிறதுக்காக உள்ள முயற்சி பண்ணியிருந்தார். இந்த மாதிரி இந்த மாதிரியான சர்ச்சைகள்லாம் தொடர்ந்து மீடியாவில் வந்ததுன்னா ஈஸியாக நம்ம உள்ள செலக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்காக திட்டமிட்டு பண்ணதா, இல்லது இதை முன்கூட்டியே சொல்லி ஒரு ஸ்கிரிப்டட் மாதிரி பண்ணதான்னு ஏறக்குறைய அப்படி தான் இருந்தது. அதில் ஒன்று யதார்த்தமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அது விமர்சனம் பண்ணிலாம் கூட எழுதுனாங்க. இது கீழே இருந்த பத்திரிகையாளர்லாம் சில பேர் கேள்வி கேட்டாங்க, அது நிஜம்னு நம்பி கொந்தளிச்சாங்க. அப்புறம் மன்சூர் அலிகான் வந்து மன்னிப்பு கேட்க வச்சார். ஆனால் கேப்டன் மில்லர் அவ்வளோ ரசிகர்கள் இருக்கும் பொழுது அது எப்படி சாத்தியம் கிடையாது. ஆனால் ஒரு விதத்தில் ஒரு சின்ன சந்தேகமும் இருக்குது. வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு மேடைக்கு அருகில் இவ்வளோ தூரம் வராங்கன்னா இப்போ எவ்வளோ பவுன்சர்ஸு, இப்போ தனுஷ்லாம் வந்து ஒரு சாதாரண ஹீரோ கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அப்புறம் வந்து மேடை கிட்ட வந்து ஃபேன்ஸ் அனுமதிச்சிடுவாங்களா அப்படின்னு, இப்படி தான் ஒரு ப்ரொமோஷன் தேடணுமா? அப்படி ஒரு ஒரு கால் அப்படி இருந்ததுன்னா இப்படி தான் ஒரு ப்ரொமோஷன் ஒரு படத்துக்கு தேவையா? அதுவும் தனுஷ்க்கு இப்படி தேவையா? தனுஷ் அப்படிலாம் எதிர்பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது. எனக்கு இன்னும் போகிற போக்கில் இது நடந்தால் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த நபர் ஓட ஆரம்பிக்கிறார். வந்து ஓட ஆரம்பித்து அந்த பொண்ணு கண்ணா பண்ண வந்துட்டு யா யாராக இருந்தால் நான் ஒரு பெண் தானே வந்து உங்களுக்கு ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் வந்து நின்று உட்காந்து இது பண்ணும்போது நீங்கள் அது மாதிரியே ஒரு செயல் செய்யும் பொழுது நாங்கள் இந்த நேரம் திரும்பவும் கேப்டனை தான் ஞாபகத்துக்கு வராரு. ஒரு சம்பவம் வந்து ஒரு விருதாச்சலம் தாண்டி ஒரு ஊரில் ஒரு கூட்டம், ஒரு பொதுக்கூட்டம், ஜே ஜே ஜேஜேன்னு ஜனம், தனித்தனியாக மகளிர் தனியாக ஆண்கள் தனியாக அந்த கூட்டத்தை பிரித்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சவுக்கு கட்டை கட்டி இவர் மேடையில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஒரே சலசலப்பு ஒரு பக்கம் வந்து என்னடான்னு பார்த்தா ஒரு ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் ஒரு ஏதோ ஒரு கிண்டலோ சீண்டலோ பண்ணிகிட்டு இருக்கார். என்னையா அங்கே சத்தம் அப்படின்னு கேட்டிருக்காரு. வந்து இது மாதிரி இது வேணும், அதே அதெல்லாம் கிளியர் பண்ணிங்க, அதெல்லாம் வந்து இது பண்ணீங்கன்னு அவங்க ஆட்களே விட்டு கிளியர் பண்ணுங்க, அதெல்லாம் நல்லது கிடையாது, அந்த பக்கம் போக விடாதீங்கன்னு. இதெல்லாம் பண்ணிடுற மற்றவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டு இருந்துக்கிறாரு. வாட்ச் பண்ணிகிட்டு இருந்து ஒரு கட்டையை தூக்கின்னு போய் பண்ண நபரை கண்டுபிடிச்சிட்டாரு. வெளு வெளு வெளுன்னு வெளுத்துருக்காப்புல. அது
திரையில மட்டும் இல்லை தரையிலையும் ஹீரோ தான் அப்படிங்கிறது.
வெளு வெளுன்னு வெளுத்து அந்த நாயை பிடிச்சுமாங்க அண்ணா. அதுக்கப்புறம் அவருக்கு பயம் வந்துட்டு இருக்குது, மற்றவங்களாம் சேர்ந்து அடிச்சுட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து இவரே வந்து அடிச்சிட்டாருன்னு டக்குன்னு அவர் இவர் சம்மந்தப்பட்ட ஆட்களை கூப்பிட்டு இந்த நபரை அப்படியே தூக்கி போயிடுங்க, தூக்கி போய் ஒரு வேனில் எடுத்து போய் எங்கேயாவது எங்கேயாவது ஒரு இடத்துல மூலையில் விட்டுருங்கன்ட்டுக்கிறார். ஏன்னா அத்தனை கூட்டமும் சேர்ந்து அடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்? இங்கே தான் வந்து ஒரு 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 லீடர், அதை தாண்டி ஒரு நடிகன், ஒரு தலைவன், அந்த குணம் இருக்குது பாருங்கள். அந்த அதை ஒன்று நடக்குதுன்னு இதுவாகிடுச்சு, யார் நபர்னு கண்டுபிடிச்சாச்சு, வச்சு வெளுத்தது வந்து. ஆனால் இந்த சமீப காலமாக இந்த ஹீரோக்கள் பெரும்பாலும் இந்த ரசிகர்களை இப்படி தான் பயன்படுத்திக்கிறாங்க வந்து.
அதான் சார், எனக்கு இப்போ நீங்கள் சொல்லுறதுதான் அடுத்த கேள்வி தோணுது. சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்கான ஒரு மீடியம், என்டர்டெயின்மெண்ட்காக மட்டுமே பீப்புள்ஸ்க்காக வந்த ஒரு தொழில்துறை. அப்படி இருக்கும்போது ரசிகர்களுடைய இந்த செயல் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ரொம்பவே ஒரு மாதிரி போயிடுச்சு. அதாவது என்றைக்குமே திரையில மட்டும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு கூட்டம் வந்து இன்னைக்கு தரையிலையும் ஒரு ஆடியோ லான்ச் இந்த மாதிரி நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம் வரும்போது செலிப்ரேஷன் தாண்டி இந்த மாதிரி சர்ச்சைகள் நிறையா, அதுவும் இப்போ இருக்க சோஷியல் மீடியாஸில் ரொம்ப அதிகமாகவே இந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது ஸ்ப்ரெட் ஆயிருது. ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இந்த ஃபேன்ஸ் பண்ணுற இந்த ஒரு செயல்களை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த முதல்ல யார் இதை போய் வந்து வரவேற்பாங்க வந்து? கடுமையான கண்டனத்துக்குரியது தான் வந்து. ஒரு படத்தினுடைய ட்ரெய்லரை ஒரு தேட்டரில் ஒளிபரப்பும் போது அந்த தேட்டரை வந்து அடித்து நொறுக்கிறது. அப்புறம் வட இந்தியாவில் ஒரு தேட்டரில் த இது படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது பட்டாசை கொளுத்தி போட்டு ஒரு இது வந்தது பார்த்தீங்களா, சல்மான் கான் படம். நீங்கள்
ஸ்க்ரீனுக்கெல்லாம் போட்டு விட்டுறாங்க பட்டாசை.
ஆமாம், பட்டாசு பூரா வெடிக்குது, ஒரு பயங்கரமான விபத்து ஏற்பட்டுருந்தா என்ன ஆகுறது? அவ்வளோ வந்து ஒரு அறிவு கட்டத்தனமான ஒரு விஷயமா இருக்குது. பக்கத்து மாநிலமான ஆந்திராவில் வந்து எருமாட்டை சரமாரியாக ஒரு ஒரு பெரிய ஒரு நடிகருடைய போஸ்டரை வச்சுட்டு, பவன் கல்யாண் போஸ்டர், அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எருமாட்டை வெட்டி பலி கொடுக்குறாங்க. என்னங்க வந்து எந்த இடத்துல நாம் இருக்கிறோம், எதுக்காக என்ன இதுக்காக இருக்கிறோம்? ஒத்த ஒரு கையில் பதினஞ்சு லிட்டரு இந்த இந்த வா வாட்டர் can இருக்குது தெரியுங்களா, பதினஞ்சு லிட்டர் தான் நினைக்கிறேன். அந்த ஒரு கையில் பா அந்த வாட்டர் can முழுக்க பாலை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் சாரத்தில் ஏறுறான் ஒருத்தன். வாரிசு துணி சமயத்தில் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுறதுக்காக வா எவ்வளோ அடி அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது எழுபது அடி. அந்த க அந்த சாரம் எந்த அளவில் கட்டியிருப்பாங்க பாருங்கள். அதில் ஏறி ஊற்றிட்டு பெரிய எம் உலக சாதனை பண்ண மாதிரி அங்கேருந்து கை காமிக்கிறான். இவ்வளவுத்துக்கும் மூல காரணம் எது? எங்கள் மொ ஒரு புள்ளி வந்து எங்கே அமையுதுன்னா போதை. அதுதான் வந்து. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா வந்து விஜயகாந்தோடைய இறப்பிற்கு பல நடிகர்கள் வரல, அந்த சர்ச்சை இன்னும் போயிட்டுருக்கு. அது எல்லாம் தெரிக்கிற மாதிரி முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி விஜய் வந்து ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டார். இந்த சமயத்தில் தனுஷ் பேரும் அடிபட்டது வந்து. கஸ்தூரிராஜா வந்துட்டு போயிட்டார், ரைட்டு, நீங்கள் ஏன் வரக்கூடாதுன்னு. அது கூட யாரோ ஒரு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க தனுஷ் ரசிகர் வந்து, நான் போட்டிருந்ததுக்கு ஏன் வந்து சிம்பு அவங்க அப்பா அமுச்சு வச்சார் டிஆரை, அது மட்டும் உங்கள் கண்ணுக்கு தெரியலையான்னு, என்னய்யா நீங்கள் அப்படின்ட்டு. ஆனால் இதில் நேற்று பார்த்தீங்கன்னா ராசாத்தி உன்னை பாடலை பாடி ஒரு இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. எங்க எவ்வளோ எவ்வளோ நேரங்க ஆக போகுது வந்துட்டு போகிறதுக்கு உங்களுக்கெல்லாம்?
அது என்ன மனநிலைன்னு தெரியல. இப்போ எல்லாரும் அப்படியே ஒரு ஃபோனை பிடிச்சின்னு ஒரு வீடியோ போடுறதுல இதுவாகிடுச்சு. இந்த இன்றைக்கி சிவகுமாரும் கார்த்தியும் வந்திருந்தாங்க.
ஆமாம் சார், இன்றைக்கே தான். அப்போ அடுத்த கேள்வி அதில் தான் வச்சுருந்தேன். என்னன்னா, ஓகே, அன்னைக்கு இறந்த அன்னைக்கு வந்து சூர்யா அவர்கள் ஷூட்டிங் அங்கே வெளிநாட்டில் இருந்தாங்க, கார்த்தி அவர்கள் வெளிநாட்டில் இருந்த மாதிரி தான் நியூஸ் வந்துச்சு. பட் சிவகுமார் சென்னையில் தானே இருந்தாங்க, அன்னைக்கே வந்திருக்கலாம்ல, ஏன் ஏன் அன்னைக்கு வராமல் இன்னைக்கு வர்றாரு அப்படின்னு இன்னைக்கு மக்கள் இதை இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னைக்கு எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க சார்.
இல்லை, இன்றைக்கி அந்த பத்திரிகையாளர் கேட்டிருக்கலாமே அவர்கிட்ட அவர்கிட்ட அது கேட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த கிளிப் ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங்ஸ் வரைக்கும் நான் பார்த்தேன் நான் அதை. கார்த்தி அவர் வந்து சொன்னார். அவர் வந்து ஒரு சுருக்கமான ஒரு விஜயகாந்தோடைய வரலாறை அவருடைய பாணியில் சொல்லிட்டார். எண்பதுகளில் எப்படி நடிக்க ஆரம்பித்து எப்படி வந்து கலைஞருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா, அன்றைய ஆட்சியில் வந்து கலைஞர் ஆட்சி இல்லாத சமயத்தில் எவ்வளோ சிரமப்பட்டு பண்ணார், இதெல்லாம் சொல்லி அப்படியே முடித்து ஒரு நடிகர் சங்க தலைவராக இருந்து ரஜினி கமலையும் இணைத்து ஒரு விழா நடத்துகிறாருன்னு சொல்லி முடிச்சு இது பண்ணார். அப்போ தான் சொல்லியிருந்தார் வந்து சூர்யா வந்து ஃபின்லாந்துலேயும் கார்த்தி வந்து ஆஸ்திரேலியாவில் இருந்ததுனால வர முடியல அப்படின்னு. இது கார்த்தியும் வந்திருந்தார். அந்த கேள்வி அவங்க கேட்டிருக்கணும், ஏன் கேட்கலன்னு தெரியல. இதுதான் வந்து அந்த நேரத்துக்கு வராமல் அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக வந்து இரங்கல் அறிக்கை கொடுக்கறது, இரங்கல் கூட்டம் பேசுகிறது எல்லாம் ரைட்டு ஓகே. இன்னொரு சர்ச்சை கூட ஓடிக்கிட்டு இருக்கு வந்து பல நடிகர்கள் கொடுத்த அந்த வீடியோ இருக்கு இல்லைங்களா, சில பேர்லாம் வந்து க்ரீன் மேட்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இல்லை, சோஷியல் மீடியாவில் வந்த இதுதான் க்ரீன் மேட்டில் பண்ணிருக்காங்க. அப்படி பண்ணுறதுக்கு சாத்தியம் இருக்கா?
பண்ணலாம் சார். அதாவது பேக்ரவுண்டில் வந்து மட்டும் ஏதோ வெளிநாட்டோடைய இது வச்சுக்கிட்டு நம்ம முன்னாடி, அதாவது இங்கிருந்துட்டே நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆ என்னெல்லாம் பண்ணலாம்? ஓ, எனக்கு தெரியாது, டெக்னிக்கலாக தெரியாது, ஆனால் உங்கள்கிட்ட தான் கேட்டுக்கிறோம். அப்படியும் ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. என்னங்க வந்து ஒரு ஒரு மனிதன் ஒரு ஆளுமையான ஒரு மனிதனாக இருந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கள்லாம் பண்ணி இந்த ஒரு விஜயகாந்தோடைய இறப்பு அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா, விஜயகாந்த் வந்து ஒரு தமிழ்நாட்டில் பிறக்காமல் தமிழ் நடிகராக இல்லாமல் ஒரு மலையாளத்திலேயோ ஒரு கன்னடத்துலேயோ ஒரு தெலுங்குலேயோ ஒரு ஆர்டிஸ்ட் அந்த லெவலுக்கு இருந்திருந்தான்னு வச்சுக்கோ, திரை உலகமே திரண்டு வந்துருங்க. ஒரு வாரம் படப்பிடிப்பு நிறுத்தியிருப்பாங்க. கடைசி ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து உச்ச நட்சத்திரம் வரைக்கும் அங்கே வந்து நீங்கள் கன்னடத்தெல்லாம் விட்டுருக்க மாட்டாங்க. ஒரு காவிரி நீ போராட்டத்துக்கு எல்லாரும் வந்து உட்காந்துடுறாங்கல்ல. நீங்கள் அதுக்கப்புறம் வெளியே வந்து பேசுகிறாங்க. சென்னைக்கு வரும்போது ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பெங்களூர் போகிற மாதிரி வேறு மாதிரி பேசுகிறாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன், அவங்க மொழி அவங்க உணர்வு அவங்க அவங்க தொடர்பான அரசியலுக்கு வந்து ஒன்று சேர்ந்துடுறாங்கல்ல. விஜயகாந்த் என்ன ஒரு காமா சோமாவா என்ன, அவர் எவ்வளோ ஒரு ஆளுமையான மனிதர் வந்து எங்கே இருக்கவர் நீங்கள் என்ன வந்து ஒரு ஆஸ்திரேலியாவிலேருந்து வர்றது, ஃபின்லாண்ட்லேருந்து வர்றதுக்கு, ஒரு அஜர்பைஜான்லேருந்து வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது உங்களுக்கு வந்து? நீங்கள் நினச்சா வந்து மற்றதுக்கெலாம் வரீங்கல்ல டக்குன்னு. நீங்கள் நடிக்கிறதால உங்களுக்கு உங்களுக்கான செல்வாக்குன்னு ஒன்று இருக்குல்ல. அதில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு ஒரு இப்போ இருக்குது, அது வைரலாக இருக்குது. கவுஹாத்தியில் வேலை பார்க்குறாப்புல ஒரு பையன் அசாமில். இமிடியட்டாக எமர்ஜென்சி டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட்டு இருபதாயிரமா அந்த டிக்கெட்டு, இருபதாயிரம் ரூபா கொடுத்து நான் என் கேப்டனை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறேன்.
அப்படின்னு கட்டி பிடிச்சி சுற்றி இருந்த ஆட்கள்லாம் இருக்குது. நீங்கள் சோஷியல் மீடியாவில் பாருங்க, எனக்கு ரொம்ப இதுவாகி போச்சு. டிக்கெட்டோட காமிக்கிறாப்புல. காலையில் எட்டு மணிக்கு டிக்கெட் எடுத்துக்கிட்டு நேராக ஃப்ளைட்டை லேண்ட் ஆகி நேராக இங்கே வந்துட்டேன். இருபதாயிரரூபா அந்த டிக்கெட் விலை. நான் ஒரு சாதாரண வேலை செய்கிறேன் அசாமில் கவுஹாத்தியில், எனக்கு அவ்வளோ அன்பு அப்படின்னு.
அதாவது திரையில பார்த்த ஒரு நடிகருக்கான ரசிகனா இருக்கும்போது எந்த இடத்துல இருந்து வேணாவும் நாங்க பயணம் பண்ணி வந்துருவோம் அப்படிங்கிறத காட்டுறாரு.
ஆ கரெக்டாக சொன்னீங்க. ஒரு திரையில் பார்த்த ரசிகனுக்கே அவ்வளோ இருக்கும்போது, ஒரு திரை ஆளுமையாக இருந்து, ஒரு நடிகர் சங்க தலைவராக இருந்து, ஒரு நடிகனாக இருந்து, ஒரு தேமுதிக கட்சியினுடைய தலைவனாக இருந்து பல பிரச்சனைகளை பேசி தீர்த்து, பல பஞ்சாயத்துகளை முடித்து, பெரிய பிரச்சனையாக வேண்டியதெல்லாம் வந்து முன்னிருந்து நடத்தி, ஒரு நடிகர் சங்க கடனை அடைச்சி, எவ்வளோ விஷயங்கள் சம்பள பாக்கி இருந்தவங்கள ஒரு சார் ஷாம்னு ஒரு நடிகர், அந்த நடிகர் வந்து ரெண்டாவது படத்துக்கு சம்பளம் பாக்கி, அவருக்கு வந்து மிரட்டல் வருது. நீ எப்படி இந்த மெட்ராஸில் இருக்கிறேன்னு பார்க்கலான்னு மிரட்டல் வருது. பயம் வந்துடுது. எந்த சினிமா பின்னணியும் இல்லாமல் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க, சினிமா நடிச்சுக்க, ரெண்டாவது மிரட்டுறாரு, ஒரு பெரிய வெயிட்டான ஒரு ஆள். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், மூணு நாள் ஷாம் வந்து வண்டியிலேயே சுற்றிட்டு இருக்காராம், அவருடைய ஃப்ளாட்டுக்கு போகாமல். நாலாம் வீட்டுக்கு போன பயம்.
வீட்டுக்கு போனா பிரச்சனை ஆயிரும், பிரச்சனை பண்ணி.
ஏன்னா மிரட்டல் விடுத்த ஆள் வந்து சாமானியன் கிடையாது, பவர்ஃபுல்லான ஆள். அதே சமயம் ஒரு சம்பளமும் வந்தாகணும், உழைச்சதுக்கான காசும் வந்தாகணும். நீ டப்பிங் பேசுனா காசு சுத்தமாக கொடுக்க மாட்டாங்க. டப்பிங் தான் கடைசி ஆயுதம். நீங்கள் டப்பிங் பேசாமல் நிறுத்துக்கு அதான் அப்போ சொல்கிறாங்க யாரும் வந்து, நீங்கள் கேப்டன் விஜயகாந்த் கிட்ட சொல்லுங்கள், நடிகர் சங்க தலைவர். இவருக்கு ஷாமுக்கு என்னென்னா அவ்வளோ வெயிட்டான ஒரு ஆள், ஒரு ப்ரொடியூசரு, அவர் பக்கம் தானே விஜயகாந்த் பேசுவார் அப்படின்னு அவர் நினச்சிருந்துக்கிறாரு. ஃபோன் பண்ணிட்டார், ஷாம் இன்றைக்கி போய் உங்கள் ஃப்ளாட்டில் நிம்மதியாக தூங்குங்க, நாளைக்கு உங்கள் காசு வந்துடும், நீங்கள் டப்பிங் பேசுங்க. இவ்வளோதான் ஒரே ஒரு வார்த்தை சொன்ன மாதிரி மத்தியானம் காசு வந்துடுச்சு, போய் டப்பிங் பேசியிருக்காரு. அந்த இடத்துல உண்மையிலே அந்த ஆளுமையை பார்த்து சல்யூட் அடிச்சிருக்காரு.
அதாவது அப்பதான் ஷாம் வந்து திரைத்துறையில இன்ட்ரோ ஆகுறாரு.
ஆமாம்,
ரெண்டாவது படம் இப்படி இருக்கும் போது
ரெண்டாவது படமோ மூணாவது படமோ. ஆமாம்
இன்ட்ரோ ஆன முதல் அந்த ஒரு இளம் நாயகனுக்கு வந்து கேப்டன் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த இதுவும் இல்லாம, நீங்க சொன்ன மாதிரி சார், அவர் நினைச்சிருந்தாருன்னா ப்ரொடியூசர் சைடு வந்து போயிருக்கலாம்.
ஆமாம், ம்
அவங்க அவங்க கிட்ட இருந்தா தான் கரெக்டாக இருக்கும், நம்ம திரைத்துறையில நம்மளால.
கரெக்டாக இருக்குன்னு இல்லை. ஒரு ஒரே ஒரு விஷயம் வந்து, இப்போ அவர் இடத்துல வேற ஒருத்தர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ரொடியூசர் மிகப்பெரிய கோட்டீஸ்வரன்னு வச்சுங்க, இந்த விவகாரத்தில் தலை தலையிடாதீங்க, உங்களுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குறேன் ஒரு உதாரணத்துக்கு. என்னய்யா எப்பனா இது பண்ணி நமக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், மனித மனம் தானே. இவர் எந்த அளவுக்கு போல்டாக பேசியிருப்பார் பாருங்கள். மறுநாள் மத்தியானமே வந்து அவருக்கான சம்பளம் வந்து விழுது, டப்பிங் பேச போகிறாரு, அங்கே தான் தெரிஞ்சுக்கிறார். இப்படி இருந்த ஒரு மனிதனை இங்கே வந்து நீங்கள் இது பண்ணாமல் ஆள் ஆளுக்கு ஒரு இரங்கல் விட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து புதைச்ச இடத்துல வந்து இது பேசி வரலாறு பேசிக்கிட்டு, நாங்களும் அவரும் ஒரே தட்டில் சாப்பிட்டோம், ஒரே இடத்துல சுற்றணும்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான்.
அதான் சார், இருக்கும்போது அந்த அருமை தெரியாது அப்படிம்பாங்க, இல்லாத போது தான் எல்லாருமே வந்து கூட்டங்கள் சேரும்.
ஆமாம்.
அப்படி ஒரு தலைவனை தான் தமிழகம் இன்னைக்கு தவறு விட்டாங்க.